රනිල් වික්‍රමසිංහලා මහින්ද රාජපක්ෂලා විසින් කල් දාපු ප්‍රජාතන්ත්‍ර විරුද්ධ පරාජය කරමින් තමයි අපිට මේ ඡන්දය තියන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ.
ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டோரால் முன்னெடுத்த ஜனநாயக விரோத செயல்பாடுகளை தோற்கடித்தே எமக்கு இந்த தேர்தலை நடத்த முடிந்துள்ளது.
නිසා අපි විශ්වාස කරනවා අඩු ගානේ සදාචාර වශයෙන් ගත්තොත් ඒගොල්ලන්ට මේ ඡන්දෙ ඉදිරිපත් කරන්නත් අයිතියක් නෑ.
குறைந்தது ஒழுக்க விழுமியப்படி பார்த்தால் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது.
මොකද මේ ඡන්දේ නොතියන්න වැඩ කරපු කණ්ඩායමක් නිසා. කොහොම වුණත් දැන් ඡන්දය ඇවිත් තියෙන නිසා අපි හිතනවා අපේ රටේ ජනතාව මේ පුංචි ඡන්දය කියලා කියන මේ පළාත් පාලන මැතිවරණය ඉතාම ගැඹුරින් බරක් සහිතව තේරුම් ගන්න ඕන.
காரணம், அவர்கள் தேர்தலை நடத்த விடாமல் செய்தவர்கள். எனினும் தற்போது தேர்தல் நடைபெறுவதால் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எமது நாட்டு மக்கள் மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
අපේ රට ගොඩනගනවා නම්, රට සංවර්ධනය කරනවා නම්, රටේ ප්‍රශ්න විසඳනවා නම් මේ විසඳීමේදී බිම් මට්ටමේ ක්‍රියාකාරීත්වයේ භාර ආයතන තමයි පළාත් පාලන ආයතන.
எமது நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமெனில், அபிவிருத்தி செய்ய வேண்டுமெனில், நாட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டுமெனில் அதற்கு கீழ்மட்டத்தில் பொறுப்பாக உள்ள அமைப்பே உள்ளூராட்சி மன்றங்களாகும்.
ඒ නිසා අපි හිතනවා පළාත් පාලන ආයතනවල බලය ආණ්ඩුව සතුව තියෙන එක ඉතා වැදගත්.
எனவே உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் அரசாங்கத்திடம் இருப்பதே முக்கியமானதாகும்.
ආණ්ඩුවක් විසින් තීරණයක් අරන් වැඩ කරනකොට ඒකත් එක්ක එකට වැඩ කරන පළාත් පාලන ආයතන තිබුණොත් තමයි බිමේදී ආණ්ඩුවේ කාර්යය බිම් මට්ටමේ සාර්ථක කරන්න පුළුවන්කම තියෙන්නේ.
அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்து பணியாற்றும் போது அதனோடு இணைந்து செயற்படக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் இருந்தால் மாத்திரமே அரசாங்கத்தின் செயல்பாடுகளை கீழ்மட்டம் வரை கொண்டு செல்ல முடியும்.
ඒ නිසා ආණ්ඩුව එක පැත්තකත් පළාත් පාලන ආයතන තව පැත්තකත් තිබ්බොත් ප්‍රතිරෝධයක් හැදෙනවා, අවුලක් නිර්මාණය වෙනවා.
அரசாங்கம் ஒரு பக்கமும் உள்ளூராட்சி மன்றங்கள் இன்னொரு பக்கமும் இருந்தால் அங்கு பிரச்சனை உருவாகும்.
ඒ නිසා ආණ්ඩුවේ වැඩ අඩකප්පල් කරන්න එවැනි විරුද්ධවාදීන්ට පුළුවන්කමකුත් ලැබෙනවා.
அதனால் அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை சீர்குலைக்க எதிர்த்தரப்புகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் மக்கள் தர்க்க ரீதியில் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அரசாங்கம் சில விடயங்களை ஆரம்பித்துள்ளது, மக்கள் அதனை அங்கீகரித்துள்ளார்கள்.
ඒ නිසා අපි හිතනවා මේ වෙලාව තර්කානුකූලව තමයි රටේ ජනතාව හිතන්න ඕන තමයි ආණ්ඩුව යමක් පටන් අරන් තියෙනවා. ජනතාව අනුමත කරනවා අපි පටන් ගත්තු දේවල්.
எனவே அதனை துரிதப்படுத்தும் போது உள்ளூராட்சி மன்றங்களின் தேவை மிக முக்கியமானதாகும்.
ඒ නිසා ඒවා වේගවත් කිරීමේදී අපි හිතනවා අපිට ගොඩක් වැදගත් වෙනවා පළාත් පාලන ආයතන.
அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்கு கீழ்மட்டத்தில் சகல உள்ளூராட்சி மன்றங்களையும் திசை காட்டிக்கு வழங்க மக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒ නිසා පළාත් පාලන ආයතනවල බලය ආණ්ඩුව දරන පක්ෂය සිතුවීම පළාත් පාලන ආයතන සියල්ලේම බලය මාලිමාවට ලබා දීමට කටයුතු කරන්න ඕනයි කියන අදහස තමයි අපට තියෙන්නේ.
திஸ்ஸமகாராம பிரதேச சபையை வென்று சிறந்த பிரதேச சபையாக மாற்றி பின்னர் தோல்வியடைந்தீர்களே.
ඇත්තටම ගත්තොත් මං හිතන්නේ ඒ කාලේ බලය තිබ්බේ මහින්ද රාජපක්ෂලාට. අපි දෙපාරක් දිනුවා තිස්සමහාරාම ප්‍රාදේශීය සභාව.
அப்போது அதிகாரம் மஹிந்த ராஜபக்சகளிடம் இருந்தது. நாம் திஸ்ஸமகாராம பிரதேச சபையில் 2 முறை வெற்றி பெற்றோம்.
එකපාරක් නෙවෙයි. එකපාර දිනුවේ මන්ත්‍රීවරුන් වැඩි කරලා. ඊට පස්සේ මහින්ද රාජපක්ෂලා කුමන්ත්‍රණය කළා.
இரண்டாவது முறை உறுப்பினர் எண்ணிக்கையையும் நாம் அதிகரித்துக் கொண்டோம்.
තිස්සමහාරාම ප්‍රාදේශීය සභාව අත්හිටින් කොමසාරිස් පාලනයකට ගෙනාවා.
அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சக்கள் சூழ்ச்சி செய்து திஸ்ஸமகாராம பிரதேச சபையை ரத்து செய்தனர்.
අවුරුද්දක් විතර කොමසාරිස් පාලනය කරලා හිටියේ. ඊට පස්සේ තමයි ඒගොල්ලෝ අර උතුරේ යුද්ධ ජයග්‍රහණය කිරීමත් එක්ක ඇතිවෙච්ච තත්ත්වය පාවිච්චි කරලා මහින්ද රාජපක්ෂව විදුලි පුටුවට ගෙනාවා.
ஆணையாளரின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்தனர். அதன்போது வடக்கில் யுத்தத்தை வென்ற நிலையை பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்சவை மின்சார கதிரைக்கு கொண்டு செல்வார்கள்.
ඡන්දයක් දිනලා පෙන්වන්න ඕන කියලා ජාති බොරු කියලා රවට්ටලා තමයි මං හිතන්නේ දැන් ඒ ඉතිහාසය ඉවරයි.
தேர்தலை வென்று காண்பிக்க வேண்டும் என்று பொய்களை கூறி தேர்தலில் வெற்றி பெற்றார்கள்.
ඒ නිසා
இப்போது அந்த வரலாறு முடிந்துவிட்டது. எனவே திஸ்ஸமகாராம மாத்திரமல்ல, நாட்டின் சகல உள்ளூராட்சி மன்றங்களையும் திசை காட்டிக்கு வெல்ல முடியும்.
සියලුම පළාත් අනිවාර්යයෙන්ම තියෙනවා. රටේ සියලුම පළාත් පාලන ආයතන අනිවාර්යයෙන්ම මාලිමාවට දිනන්න පුළුවන්කම තියෙනවා.